வவுனியா புதுக்குளம் மகாவித்யாலயம் என்ற ஸ்கூல்ல இருந்து வாரம். அஹ் இந்த வெப்சைட்டை நாங்கள் உருவாக்குனதுக்கான ஈஸியாக பாடி சிஸ்டத்தையும் பாடி பார்ட்ஸையும் குறிக்கிறதுக்கு பழகிக்கொள்ளவும்.
தலைமைத்துவத்தை ஆண்களுக்கு கொடுக்குறாங்க.
இல்லையா? சரி, அப்ப இதுல முதலாவது நடந்தது தானே ஒரு ஆபீஸ் ஒன்றுல நீங்க பாக்கலையா? சரி, ஆஹ் ஏன் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும், ஆண்களுக்கு மட்டும் இல்லாம?
அஹ் சம உரிமை கிடைச்சிட்டுன்னு சொல்லினா இப்ப அது இல்லாம போயிட்டு.
இந்த இடத்துல வந்து என்ன மாதிரி நெசவு செய்கிறேன்னு சொல்லி செஞ்சு காட்டினோம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
அந்த கம்பெனி வேலையில எல்லாம் உங்களுக்கு சரி வராதுன்னு சொல்லி ஒழும்பு முதல்ல.
விளங்குது மாலதி, ஆனா உனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது. உன்னை நம்பிதான் அந்த ஃபேமிலி ரன் பண்ணி கொண்டிருக்கு.
நான் இந்த வேலையை ரிசைன் பண்ண போறேன். எனக்கு நீ இது சரி வராது.
மாலதி அழாத, எதையுமே அவசரத்துல முடிவெடுக்க கூடாது.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் ரிசைன் பண்ண தான் போறேன்.
ஓகே, வணக்கம் உறவுகளே, மூணு காணொலி சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாங்கள் என்ன வீடியோ பார்க்குறோம்னா, யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்தில் வந்து பாடசாலை மாணவர்கள் அந்த கண்காட்சி வந்து நடைபெறுது. ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நாலாம் தேதி இந்த மூன்று நாட்களும் வந்து இந்த கண்காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு யார் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல் பிள்ளைகளும் வந்து எல்லா ஸ்கூல்லேயும் வந்து இங்கே பா பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லேயும் பிள்ளைகள் வந்து இந்த கண்காட்சிக்கு வந்திருக்கணும். நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
வன்முறையால் அதட்டி அடிச்சு பேசாம தனிமையா சரி பிள்ளைகளை கதைச்சு அந்த விஷயத்தை சாதிக்கணும் உங்களுக்கு கட்டாயம். சரி, இப்ப
நான் வந்து ம தலைமையா ஜிடிஎம்எஸ்ல தரம் ஒன்பதுல கல்வி கற்கிறேன். எனது சிஸ்டத்தில் பேர் வந்து மாடர்ன் வில்லேஜ். முதலாவது வந்து பகல் டைமில் முதலாவது வந்து solar system, security laser security system. அது இது வந்து லேசர் செக்யூரிட்டி சிஸ்டம். இது வந்து கிராமனால பகல் டைமில் திருட்டு போனால் நமக்கு விளங்கும், ஆனால் நைட்டில் திருட்டு போனால் விளங்காது. அப்போ இந்த லேசர் சிஸ்டம் இரு நைட்டில் தான் ஒர்க் ஆகும். நைட்டில் சூரிய சுற்றி வர இது கண்ணாடியில் பட்டு ஒளி திருப்பி அடைஞ்சு லேசர் கதிர் திருப்பி அடைஞ்சு நம்ம இதை வந்து அடையும். அந்த டைம் யாராச்சும் உள்ளே வந்தாங்கன்னா அலாரம் அடித்து நமக்கு விழிப்புணர்வு தரும். அடுத்ததாக வந்து இது கிராமனால நமக்கு மின் கிடைக்கிறது இல்லை. அப்போ இது சுத்தம் மூலம் வீட்டுக்கு தேவையான மின் இதுலேருந்து கிடைக்குது. அடுத்ததாக வந்து சோலார் மூலம், இப்போ சோலார் மூலம் மின் இது மின் கிடைச்சி த தாவரங்களுக்கு தண்ணி அடிக்கும். இப்போ இது சின்ன நிலங்களாக இருந்தால் நம்ம தண்ணி அடிச்சுக்கலாம். பெரிய நிலங்களாக இருந்தால் கூலிக்கு ஆக்க தேவை, தண்ணி வேஸ்ட் ஆகும். அதுலேருந்து பாதுகாக்க தான் இது. சின்ன நிலங்களாக இருந்தால் தானாக தண்ணி அடிச்சுக்கலாம். இது பெரிய நிலங்களுக்கும் யூஸ் பண்ணலாம் இதை. அடுத்தது வந்து ரெயின் டிடெக்டர். இப்போ மழை இது பள்ளத்தாக்கான இடங்களா இருந்தால் மழை பெஞ்சா வெள்ளம் வர வாய்ப்பு உண்டு. அதுலேருந்து பாதுகாக்க தான் இது.
இப்போ மழை பெஞ்சா ஒலி எழுப்பி நமக்கு விழிப்புணர்வு தரும். அது பாதுகாப்பான இடத்துக்கு சென்று கொள்ளலாம். அடுத்தது வந்து எர்த்குவாக். இப்போ பூமி அதிர்றது மூலம் நமக்கு பாதுகாப்பு ஏற்படும், மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இது அதனால பூமி அதிர்ந்தோடனே நமக்கு இது விழிப்புணர்வு தரும். அடுத்து வந்து ஃபயர் டிடெக்டர். இது வந்து நெருப்பு பத்தினா காடு நாள் தானே, காடு நாள நெருப்பு பத்தினா நமக்கு ஒளி தரும். தண்ணி அடிச்சா அதை இல்லாம வைக்கிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலில் இருந்துமே ஸ்கூல் பாடசாலை மாணவர்கள் வந்து வந்திருக்கணும் இந்த எக்ஸிபிஷனை வந்து பார்க்குறதுக்காண்டி.
வவுனியா புதுக்குளம் மகாவித்யாலயம் என்ற ஸ்கூல்ல இருந்து வாரம். அஹ் இந்த வெப்சைட்டை நாங்கள் உருவாக்குனதுக்கான ஈஸியாக பாடி சிஸ்டத்தையும் பாடி பார்ட்ஸையும் குறிக்கிறதுக்கு பழகிக்கொள்ளவும் அதில் நோட்ஸை லேசாக படிக்கிறதுக்கு இந்த வெப்சைட்டை உருவாக்கியிருக்கோம். இதில் நாலு அஞ்சு ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். முதலாவதாக கேம்ஸ். முதலாவதாக கேம்ஸ். இதுக்குள்ளே போனீங்கன்னா பாடி சிஸ்டம், பாடி பார்ட்ஸுக்கான கேம்ஸ் கொடுத்துருக்கோம். இதை விளையாடுறது மூலம் ஈஸியாக அந்த இந்தந்த இது இடத்துக்கு இந்தந்த பகுதிகள் பெயரை அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்து எஃப்ஏக்யூ ஜெனரேட்டர். இது எக்ஸாமுக்கு பந்தி பந்தியாக படிக்கிறதை விட கேள்விப்படியாக படிக்கிறது ஈஸியாக ஞாபகம் நிற்கும். அதனால அந்த பேராகிராஃபை இதில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணீங்கன்னா கேள்விப்படியாக எடுத்து தரும். இதுவே எக்ஸாம் மாடலில் நீங்கள் செஞ்சு பார்க்கணுமெண்டா மேலே கொஷின்ஸ்னு கொடுத்துருக்கோம். அதுக்குள்ள இதில் பேஸ்ட் பண்ணதையே பேஸ்ட் பண்ணீங்கன்னா கேள்வி தந்து கேள்வி கொடுத்துருப்பாங்க. அதை நாங்கள் ஆன்சரை டைப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே சப்மிட் ஆன்சர் இருக்கும். அதில் கரெக்டுனா அடுத்த கொஸ்டினுக்கு போகும், இன்கரெக்டுண்டா அந்த கேள்விக்கான விடையை தந்திருப்பாங்க. இது கெட் ஆன்சர். ஏதாச்சும் ஒரு பகுதி விளங்கலண்டா அதனை நேம அடிச்சிங்கண்டா கீழே விரிவான விளக்கம் தருவாங்க. இது ஹியூமன் பாடி சிஸ்டம் நோட்ஸ் போட்டிருக்கேன், கீழே வீடியோஸ் போட்டிருக்கேன். Thank you.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆர்ட் exhibition நடக்குது. யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் வந்து இதில் வச்சிருக்கு.
இருக்கின்றது. யாராவது கண்டெடுத்தால் இருக்கின்ற எங்களுடைய Y G C வாலண்டியர்ஸிடமோ அல்லது பதிவு செய்யும் காரியாலயத்திடமோ ஒப்படைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இடத்துல வந்து என்ன மாதிரி நெசவு செய்கிறேன்னு சொல்லி செஞ்சு காட்டினோம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
அப்படியே நாங்கள் ஒவ்வொரு இடமா பார்த்து கொண்டு வரைக்க இதில் வந்து சிவன் அம்மன் மட்பாண்ட தொழிலகம் உண்டு. அங்கேருந்து வந்து இங்கே மட்பாண்டங்கள் செய்கிற அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டி கொண்டிருக்கணும். சரி பார்ப்போம். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா லிங்கம் ஒன்று செய்கிறார். அங்கால வந்து செஞ்ச இதுகளெல்லாம் காய வச்சிருக்கணும். உண்டியல் உண்டியல்கள் நிறைய செஞ்சு வச்சிருக்கணும்.
முயற்சி செய்கிற ஒரு சந்தர்ப்பம் அது வந்து ஒரு ஒரு பேங்க்னு நீங்க நினைச்சுக்கொள்ளலாம், இல்லைன்னா ஒரு ஃபைனான்சிங் கம்பெனி நினைச்சுக்கொள்ளலாம். ஸோ இந்த மூன்று விதமான சூழ்நிலையில இந்த மாலதி என்கின்ற பெண் எந்த விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்றாங்க என்றதுதான் விஷயம். அந்த டிராமாவை நாங்க நடிச்ச பிறகு மறுபடி நாங்க உங்கள்கிட்ட வர போறோம், உங்களோட கதைக்க போறோம். புரியுதா? ரைட். ஸோ let's see என்ன விஷயம் உங்களுக்கு விளங்குது, இங்க என்ன விதத்துல நீங்கள் இதுல சம்பந்தப்பட்டுக் கொள்ளலாம்ன்றதை பார்ப்போம். ரெடியா? ரெடியா? ஷூரா? பக்கா? ஆ ரைட், ஸ்டார்ட் பண்ணோம் வாங்க.
மாலதி, மாலதி, நேரம் போகுது, வேலைக்கு வா, மீட்டிங் இருக்கு.
ஓமாம், தெரியும் தானே வேலைகளும்.
ஏன் எங்களுக்கு வீட்டுல வேலை இல்லையே?
சரி சரி, அதை விடு. எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
கிட்டவா.
என்ன சொல்லு?
இன்றைக்குங்கிற கம்பெனில பிரசிடென்ட் எலெக்ஷன் வருது.
ஓ,
நானும் அந்த எலெக்ஷன்ல பிரசிடென்ட் நிக்கலாம்னு இருக்கேன்.
ஏய் நல்லம் தானே, நீ செய்வாய் தானே, கட்டாயம் போடு.
உனக்கு தெரியும் தானே, ரெண்டு வருஷம் செக்ரட்டரியா இருந்துட்டேன், இந்த வருஷம் பிரசிடென்டா தான் இருக்கேன்.
ஏ உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ வடிவாய் செய்வாய், மறக்காம போடு. என்ன
சரி சரி, டைம் ஆயிட்டு வா போ.
ஓம் என்ன?
ஓ, மீட்டிங் எல்லாரும் வந்துட்டாங்களா?
சார் எல்லாரும் வந்துட்டாங்க, ஒரு ஆள் வந்தா சார். சார்
Excuse sir.
ஆ okay, வாங்க வாங்க. ஓம், எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட கம்பெனிக்கான ஒரு புது நிர்வாகத்தை நாங்கள் இந்த நேரத்துல தெரிவு செய்ய வேண்டிய தேவை ஒன்று எங்க எல்லாருக்குமே இருக்குது.
போன முறை எங்களை கம்பெனிக்கு நிர்வாகத்துல தலைவரா நான் இருந்தேன், நம்மளோட உபதலைவரா ஜோ இருந்தார், செயலாளரா நம்மளோட மாலதி இருந்தாங்க. இந்த முறை நம்மளோட நிர்வாகத்துக்கு நாங்க ஒரு பொது தலைவர், உபதலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரையுமே தெரிவு செய்ய வேண்டிய ஒரு தேவை எங்க எல்லாருக்குமே இருக்குது. அப்ப நாங்க முதலாவதா தலைவரை தெரிவு செய்வோம்னு நினைக்கிறோம். இதுக்குள்ள யாராவது தலைவரா வர்றதுக்கு விரும்புறீங்களா?
சார் இந்த முறை நான் தலைவரா நிக்கிறேன்.
ஆ ரைட், ஓகே, இவர் இருக்கலாம். ஓ சொல்லுங்க மாலதி.
சார், நானும் இந்த முறை பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நிக்கலாம்னு இருக்கேன்.
என்னென்ன மாலதி, நாங்கள் சிஇஓட காய்ச்சி நாங்கள் உங்களுக்கும் சொல்லணும் இந்த விஷயத்த. நேற்று சிஇஓட காய்ச்சி நாங்கள். அப்ப சிஇஓ சொன்னவர் நம்மட வைஸ் பிரசிடென்ட் ஜோ இருக்கிறார் தானே, இவர் தான் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தகுதியான ஆளுன்னு சொல்லி சிஇஓட காய்ச்சி நாங்கள். சிஇஓட காய்ச்சி தான் முடிவெடுத்துக்கிறோம்.
ஆனா சார், நான் ரெண்டு வருஷம் பிரசிடென்டா செக்ரட்டரியா இருந்துட்டு இந்த வருஷம் பிரசிடென்டா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ரெண்டு வருஷமா செக்ரட்டரியா இருந்து நீங்களான இந்த முறை செக்ரட்டரியா இருங்க.
அதான் மாலதி நானும் சொல்றேன். மாலதி ரெண்டு வருஷமா செக்ரட்டரியா இருந்ததால நாங்க கம்பெனி இந்த நிலைக்கு கொண்டு வந்துக்கிறோம். மாலதி இல்லாட்டி எங்களால எதுவுமே செஞ்சிருக்க முடியாது.
ஆனா சார், நான் பிரசிடென்டா இருந்தா இன்னும் எஃபெக்டிவா சக்சஸ்ஃபுல்லா இந்த கம்பெனியை ரன் பண்ணிடுவேன்.
ஓ சரி மாலதி, நீங்க சொல்றது எல்லாமே ஓகே மாலதி. ஆனா உங்களுக்கு மாலதி குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கு மாலதி. அப்ப அந்த குடும்ப பொறுப்புகளோட இதுகளை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க அவசரத்துக்கு
சார், எனக்கு ஒரு சான்ஸ் தந்தா கட்டாயம் என்னால இத சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ண முடியும்.
மாலதி திரும்ப திரும்ப சொல்றது உங்களுக்கு விளங்கலையா மாலதி? உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாலதி, செய்யறது கஷ்டம். நீங்க என்ன சொல்றீங்க?
முடியாது
சார்.
மாலதி, உங்களுக்கு சொல்றது விளங்கலையா? தலைமைத்துவம் பண்றது ஆம்பளைக்கு மட்டும்தான் சரி, ஒரு பொம்பளை உங்களை உங்களால செய்யணுமா? அது நான் கேட்க செய்யணுமா? இவரால தடை செய்ய மேலாது.
இல்ல இல்ல.
எங்களோட எங்களோட கண்டக்ட் எல்லாம் எங்களுக்கு இதுக்கு நிறைய இருக்குது. உங்களால கண்டக்ட் ஏற்படுத்த முடியுமா? ஒரு தலைமைத்துவம் பண்றது ஆம்பளைக்கு மட்டும்தான் சரி, பொம்பளையில அடுப்படியோட இருந்துட்டு போறதான் சரி. இந்த மீட்டிங் நான் இதோட முடிச்சு போறோம். கிளம்புங்க.
மாலதி, சார் சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்குதானே மாலதி, நீ அதையும் கொஞ்சம் யோசியன்.
என்னடி நீயும் விளங்காம கதைக்கிற? உனக்கு தெரியுமா, ரெண்டு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் இந்த கம்பெனிக்காக.
அதெல்லாம் விளங்குது மாலதி, ஆனா உனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, உன்னை நம்பிதான் அந்த ஃபேமிலி ரன் பண்ணி கொண்டிருக்குது.
நான் இந்த வேலையை ரிசைன் பண்ண போறேன். எனக்கு நீ இது சரி வராது.
மாலதி அழாத, எதையுமே அவசரத்துல முடிவெடுக்க கூடாது.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் ரிசைன் பண்ணத்தான் போறேன்.
ஏ மாலதி சொல்றத கேள் மாலதி.
இவர் யாரோ?
தம்பி என்ன தம்பி இன்னும் மாலதியை காண இல்ல?
தெரியலம்மா, உடனே லேட்டா தான் வர்றா.
ஆறு மணி ஆயிடுது, இன்னும் காண இல்ல.
கால் பண்ண கோலே ஆன்சர் பண்ணல.
வா வா, என்ன பண்ண அம்மா காணல.
சொல்லுடா சொல்லுடா. இது வேற இரு, கால் பண்ணிப்பா. ஆ அந்தாதான் உங்க அம்மா வந்துட்டாளே.
அம்மா அம்மா
என்ன தம்பி
வந்து சாப்பாடு செய்யுமா, சரியான பசிக்குதுமா எனக்கு.
இப்பதானே தம்பி வந்திருக்கிறேன். போ
வந்து டீ சரி ஊத்தி கொடுமா எனக்கு.
போய் அப்பா மாட்ட கேள் தம்பி.
நீ போமா.
என்ன மாலதி, நானும் வந்ததுல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், பிள்ளையோட எரிஞ்செரிஞ்சு விழுந்தோன்னு இருக்கிறேன். என்ன பிரச்சனை? நான் இந்த கம்பெனி வேலைக்கு போகக்கே படிச்சு படிச்சு சொன்னேன் நான், இதெல்லாம் உங்களுக்கு சரி வராதுன்னு சொன்னேன். ஆனா இப்ப பார், புள்ள பசியில பார்த்து கொண்டிருக்குது. நாங்க சமைக்காட்டிக்கு என்னன்னு புள்ளைய சாப்பிட? ஒழும்பி வா, முதல்ல போய் சமைப்பேன். ஒழும்பி வா. மாலதி வாரியா?
மாலதி என்ன பழமையா
அம்மாமா நானும் வாரேன்.
பழமையா ஆபீஸ்ல இருந்து வெளில வந்துருவே, இப்ப எல்லாம் லேட் ஆகுது. சின்னவன் கூட கதைச்சா அவனோட கூட நீ ஒண்ணுமே கதைக்கல. இங்க அம்மா பாக்குறதுக்கு யாரெல்லாம் அம்மா கதைக்க நீ எடுத்து எடுத்து பேசுற, என்ன விஷயம்?
ஏன் எனக்கு பிரசிடண்டா இருக்கிறது தகுதி இல்லையா?
பிரசிடென்டா? என்ன விஷயம் சொல்ற?
உங்களுக்கு தெரியும் தானேப்பா, ரெண்டு வருஷம் அந்த கம்பெனிக்காக கஷ்டப்பட்டேன். இந்த வருஷம் பிரசிடண்டா இருக்கலாம்னு நினைச்சேன்.
ஆ அப்ப உங்களோட கம்பெனில அந்த பிரசிடென்ட் போஸ்டுக்கு என்ன ஒரே சண்டையா?
என்னப்பா நீங்களும் விளங்காம கதைக்கிறீங்க?
இங்க பாரு மாலதி, இதெல்லாம் ஆம்பளை ஆட்கள் செய்யற வேலை. இந்த கம்பெனிக்கு உன்னை வேலைக்கு அனுப்புனதே மொத தவறு. ரெண்டு வருஷம் செக்ரட்டரி செக்ரட்டரி கொப்பியும் புத்தகமா அலைஞ்சிட்டு இங்க குடும்பத்தை நீ ஒழுங்கா பார்க்கல, பார்த்ததானே இன்னைக்கு அவன் சாப்பாடுக்கு இங்க அழுதுகிட்டு இருக்கான்.
நீங்களும் ஆம்பளை ஆம்பளைன்றீங்க, அவங்களும் பொம்பளையாவனும் செய்யலாம்னு சொல்றாங்க.
மாலதி, உனக்கு ஒரு விஷயம் சொன்னா புரிய மாட்டேங்குது. இந்த பிரசிடென்ட் எல்லாம் வந்து ஆம்பளாக்கள் செய்யற வேலை, இதெல்லாம் உனக்கு சரி வராது. நிறைய இடத்துக்கு போகணும், நிறைய ஆட்களோட பேசணும், இதெல்லாம் சரி வராதுன்னா சரி வராதுதான்.
என்ன தம்பி வந்தது வராதமா புள்ளியோட கத்தி கொண்டிருக்கிற?
நீ சும்மா என்ன சமாதானப்படுத்தாதம்மா. இந்த வீட்டுல யாருமே என்ன பேச்சு கேட்கறீங்க இல்ல.
ஐயோ சரி சரி, போய் அம்மா டீ ஊத்தி வச்சிருக்க, முதல்ல அதான் குடி. பொம்பளை இரண்டா உடனே அடக்கி போடுறது. என்ன மாலதி, இதுக்கு தானே சொன்னா இந்த கம்பெனி வேலையில எல்லாம் உங்களுக்கு சரி வராதுன்னு சொல்லி. ஒழும்பு முதல்ல.
இங்க பார், என்னைய பார், நான் அந்த காலத்துல எட்டாம் ஆண்டு வரைக்கும் படிச்சேன். ஆனா என் வாழ்க்கை இந்த வீட்டோடயே போயிட்டுது. முதலில் நான் புள்ள புள்ளைய புள்ளைய வளர்த்தேன். இப்ப இந்த பேர புள்ளையோட என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுது.
இல்ல மாமா, உங்களை மாதிரி அடுப்படியோட எந்த வாழ்க்கையும் போகக்கூடாது. நான் வெளியே வந்து நிறைய சாதிக்கணும்.
மாமி தானே.
அதுக்கு இப்ப என்ன செய்யறன்ற?
நான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொன்னேன் தானே, நான் ஒரு பிசினஸ் செய்ய போறேன். நான் அதை செய்ய போறேன்.
இதெல்லாம் அவன் ஒத்துக்கொள்வானான்னு எனக்கு தெரிய இல்ல. நான் சொல்றதை எங்க கேக்குறீங்க? என்னடா செய்துக்கிறேன்?
நாங்க இது கதறிக்கிறதா அவ அழுதா இப்ப.
அந்த ப்ரொபோசலுக்கு எல்லாம் லோன் கொடுக்குறேன்னு சொன்னதெல்லாம் பார்த்தாச்சா?
ஓகே சார், பார்த்தாச்சு.
என்ன என்ன ஓகேயா?
Okay sir, okay.
அப்போ கூப்பிடுவோம் வாங்கிட்டு.
ஓ சார்,
ஓகே, கூப்பிடுங்க.
Mister Sivachandran.
Excuse me ma'am, this is Malathi Sivan.
அப்படியா? ஆனா அந்த ப்ரொபோசல் கொண்ட ஹஸ்பண்ட் இல்லையா?
இல்ல மேம், எந்த ப்ரப்போசல் தான்?
அது உங்களோட அண்ணான தம்பின்ற இல்லையா?
இல்ல சார், என்ன ப்ரப்போசல்?
இப்போ நீங்களே கேளுங்க.
மாலதி, ப்ரப்போசல் எல்லாம் நல்லா இருந்தது. ஆனா நீங்க எழுதினதா? ஓ மேம், அதை நான் தான் எழுதியிருந்தேன். நீங்க அதை பாத்தீங்கன்னாலும் தெரியும், நான் அந்த பிசினஸுக்குரிய மாதிரி டீப்பா எழுதியிருக்கேன். மாலதி, ப்ரப்போசல் எல்லாம் நல்ல டீப்பா நல்லா தான் இருக்குது. ஆனா ஒரு பொம்பளையால
இதுக்கு முன்ன மத்தியாச்சும் நீங்க ஒர்க் பண்ணிருக்கிறீங்களா?
ஓ மேம், நான் ஒரு கம்பெனில ரெண்டு வருஷம் செக்ரட்டரியா இருந்தேன்.
ரெண்டு வருஷம் செக்ரட்டரியா இருக்கிறதெல்லாம் ஓகே மாலதி, அது பொம்பளைகளுக்கு ஓகே. இது பிசினஸ் மாலதி, அதான் பிரச்சனை.
உங்களால இப்போ லோன் எடுத்து காசு கட்டுறதுக்கு திருப்பி சொத்துகள் எல்லாம் இருக்கா?
சார், எனக்கு ப்ராப்பர்ட்டி எல்லாம் இருக்கு. ஆனா அது ஹஸ்பண்ட் பேர்ல தான் இருக்கு.
உங்களுக்கு தெரியுதானே, இலங்கையோட சட்டப்படி மனுஷி வந்து ச கணவர்கிட்ட சைன் இல்லாம வந்து எல்லாமே செய்யலாதானே? இந்த விஷயங்களுக்கு எல்லாம் நீங்களே டீல் பண்ணிக்கலாம், ஏன் என்னைய கூப்பிட்டீங்க?
ஆனா சார், இவன் அந்த ப்ரொபோசலுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்கலாம்.
இது சாதாரண விஷயம் இல்லை, இவ திருப்பி கட்ட வேண்டிய இருக்கு, சும்மா இல்லை விஷயம் இல்லை. சின்ன பிள்ளை இந்த பொம்பளை பிள்ளைகளை கதையில் நீங்களே அடிச்சு செஞ்சீங்களா? என்னைய கூப்பிட்டு நீங்களே ஏதாவது செஞ்சு அனுப்புங்க.
மாலதி, நீங்க நினைக்கிற மாதிரி இது கஷ்டம்.
அவங்க கான்டாக்ட் நம்பர் இல்லை. ஆனால் வவுனியாவில் ஒருத்தவங்க செஞ்சு நான் டிக்டாக்லாம் பார்த்தேன்.
ஏன்னா இது பிசினஸ் மாலதி.
நான்
பொம்பளையாக்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது.
அவங்க கான்டாக்ட் நம்பர் இல்லை.
நீங்க இதை ரன் பண்றது கஷ்டம்.
இப்போ டிக்டாக்ல சர்ச் பண்ணி இதை பாருங்க, சர்ச் பண்ணி
அதை விட நாங்கள் எப்படி உங்களுக்கு ஷுவர் பண்ணி லோன் தாரது? நீங்க எப்படி கட்டுவீங்க?
என்ன யூனிவர்சிட்டி
இதெல்லாம் கஷ்டம் மாலதி. நீங்க ரெண்டு வருஷம் செக்ரட்டரியா ஒர்க் பண்ணீங்க தானே, ஏன் அந்த வேலையை விட்ட நீங்க? அதுதான் மாலதி உங்களுக்கு நல்ல பிசினஸ் எல்லாம் பொம்பளை ஆக்கள் சரி வராது மாலதி. போயிட்டு வா.
ஹலோ, ஓ நான் வீடியோ
கம்பெனில ரெண்டு வருஷம் அந்த கம்பெனிக்காக நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பிரசிடென்ட் ஆகலாம்னு நினைச்சு கம்பெனிக்கு போனா நீ பொம்பளை நான் ஏறாது. வீட்டுல உடுப்பு துவைக்கலும் சமைக்கலும் சட்டி பானை கழுவலும் எல்லாம் செய்யணும் பொம்பளையால. ஆனா தலைமைத்துவத்துல பொம்பளையால இருக்கிறாது. அதிகாரத்துல நாங்க இருக்க கூடாது. வீட்டுல புருஷனை புரிஞ்சு கொள்றான் இல்ல. எங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு, எங்களுக்கும் ஒரு விருப்பம் இருக்கு, எங்களுக்கு திறமை இருக்கு. இதை தாண்டி எங்களுக்கு ஆளுமை இருக்கு, எங்களால செய்ய இயலும். ஒருத்தரும் நம்புறாங்க இல்ல. அதிகாரம் படைச்ச ஆம்பளையால மட்டும்தான் இந்த சமூகத்துல செய்யலும் எல்லாம் நடத்தலும். எங்களால எவ்வளவு திறமை இருந்தாலும் எங்களால செய்யலாது. நீ பொம்பளை, உன்னால செய்யலாது. நீ பொம்பளை, உன்னால ஒரு அதிகாரத்துல இருக்கிறாது. ஏன் எங்களுக்கு திறமை இருக்குதானே, எங்களால செய்ய இயலும் தானே, எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்து பார்க்கலாம் தானே.
ஓகே, நீங்க எல்லாரும் பெரும் பகுதி இதுல நடந்த விஷயத்தை பார்த்திருப்பீங்க நம்புறேன். இதை முற்று முழுதா ஃபுல்லா பார்த்தாக்கள் யாராவது இருந்தா கையெழுத்துங்க பார்ப்போம். தொடக்கத்துல இருந்து டீச்சர்ஸ் மாதிரி யாராவது பாத்தீங்களா? வேற யாரும் பாத்தீங்க? வாங்க. ரைட், இப்ப நான் உங்களுக்கு உங்கள்ட்ட நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்கலாம் நம்புறேன். யாராவது இன்ட்ரெஸ்டா இருக்காங்க முன்னுக்கு? இல்ல என்ன நடந்தது, என்ன பிள்ளை நடந்தது, என்ன சரி நடந்தது? மாலதிக்கு நடந்தது சரியா? ஏன் இல்ல? ஆ விளங்கல. தலைமைக்கு கொஞ்சம் வாங்கி வா, பயப்படுறது இல்லை. ஏன் ஏன் பிள்ளை
தலைமைத்துவத்தை ஆண்களுக்கு கொடுக்குறாங்க.
இல்லையா? சரி, அப்ப இதுல முதலாவது நடந்தது தானே ஒரு ஆபீஸ் ஒன்றுல நீங்க பாக்கலையா? சரி, ஆஹ் ஏன் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும், ஆண்களுக்கு மட்டும் இல்லாம
அஹ் சம உரிமை கிடைச்சதுன்னு சொல்லினா இப்ப அது இல்லாம போயிட்டு.
இல்லாம போய் கொண்டிருக்கு. ரைட், வேற யாராவது? இல்ல நீங்க வாங்க வாங்க எனக்கு வேற யாராவது வேற இந்த கடைசியா நடந்த சீன் பாத்தீங்களா? அதுல என்ன பிரச்சனை நடந்தது?
இங்க வாங்க, இங்க வாங்க, வெக்கமில்ல வாங்க. ரைட், இந்த ப்ளூ சாரியில என்ன மிஸ் உங்களை தான்
டிராமா நல்லா இருந்தது, அவங்களோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. முக்கியமான விஷயம், பெரும்பாலான வீட்டில் இதுதான் நடக்குது. என்னதான் வேலைக்கு போனாலும் வந்தாலும் அது ஒன்று இருக்குதுதான்.
என்ன எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்க? அது
அவைக்கு உரிய திறமைக்கும் ஆற்றல்களுக்கும் ஆளுமைக்கும் அவைக்கு வழிவிட்டு கொடுக்கணும். மற்ற எங்களால் தான் ஏழு மணி இல்லாமல் மற்றவையும் வழிவிட்டு கொடுத்தா நல்லா
நீங்க இதுல நடந்த அந்த முதலாவது சீன் பாத்தீங்களா? அந்த பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிக்க கேட்க அதுல யாரு பிள்ளை?
கொடுக்கல, சந்தர்ப்பம் கொடுக்கல.
அதுல சந்தர்ப்பம்.
அவளுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுத்து அவ என்ன செய்ய போறான்றதை அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருந்தால் அவ உங்களுக்கு செஞ்சிருக்கலாம். இவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கினால் அவன்.
Okay, very good. நாங்க ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் முயற்சிச்சு பார்ப்போம், சரியா? அந்த முதலாவது சீன்ல இருக்கிற எல்லாரும் வாங்க, மேடைக்கு ஓடி வாங்க. இதுல ரைட், இப்ப மிஸ்ஸும் கவனிங்க, பிள்ளைகளும் கவனிங்க. இதுல இந்த சிவப்பு கலர் சிவப்பு கலர்ல ஒரு சோல் போட்டிருக்காங்களா ரெண்டு பேர், அவங்கள் வந்து நாங்க கதைக்கிற இந்த மாலதினுடைய பிரச்சனைக்கு அடிப்படை காரணமான ஆட்களா இருக்கிறாங்க, சரியா? அவங்கள சூட இருக்கிற ஆட்கள் இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிற ஆட்கள், அதே மாதிரி பச்சை கலர்ல இருக்கிற மாலதி. இவர்கள்லாம் ஒன்றில் பிரச்சனையால பாதிக்கப்படுற ஆட்களா இருக்கணும், இல்லை என்றால் அதை சூழ இருக்கிற ஆட்களா இருக்கணும். ஆனா அந்த பிரச்சனையை நல்ல முறையில தீர்க்கிறதுக்கு நல்ல விதங்களை சூழ்நிலைகளை கையாளுறதுக்கு அவங்க ஒன்றுமே முயற்சிக்காம இருக்கிறாங்க. ஆனா முயற்சிக்கக்கூடிய ஆட்கள், சரியா? அப்ப இந்த சினாரியோல நாங்க என்ன விஷயத்தை ட்ரை பண்ண போறோம்னா, அடிப்படை பிரச்சனையை நாங்கள் மாத்தலாம் தானே உடனே. ஆனா பிரச்சனையை சூழ இருக்கிற ஆட்கள் தான் அந்த பிரச்சனையை கையாளக்கூடும், இல்லையாமா? ரைட். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சான்ஸ் ஒன்று தர போறேன். எப்படின்னா, இதை நீங்க மிஸ் ட்ரை பண்ணலாம், இல்லை நீங்கள் யாராவது ஒரு ஆள் இதுல இது இதுல இருக்கிற ஏதாவது ஒரு கேரக்டர்ல சிவப்பு நாடா கட்டி இருக்கிற ஆட்களை தவிர மிச்ச ஆட்கள்ல யாராவது ஒரு ஆள் அவர் பிள்ளை, அவர் அப்படி இருக்கக்கூடாது, அவர் இப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க.
அந்த அவனோட ஃப்ரெண்டா வந்து இருக்கிற தானே, அவ அவங்க ஆறுதல் சொல்ற நேரம் அவங்க சொல்லியிருக்கலாம், நீங்க இப்ப ரெண்டு பேர் எலெக்ஷனுக்கு ரெண்டு பேர் அந்த பிரசிடென்ட்டுக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா முதல் ஓட்டிங் வச்சிருக்கணும். அதுல யாருக்கு அந்த கம்பெனியில நல்ல ஒரு சப்போர்ட் வருதோ, ஆண் பெண் சமத்துவம் தானே. அப்ப யாருக்கு அதுக்குரிய தகமை இருக்கோ ஆளுமை இருக்கோ அவ ஓட்டிங் மூலம் வந்தா அந்த கம்பெனி நல்லா ரன் பண்ணும்.
சூப்பர். வாங்க ஓடியா அந்த இதை கொடுத்துருவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ரைட், இப்ப வாங்க மீற வாங்க. ஸோ இவ எப்படி என்ன ட்ரை பண்ண போறான்னா, இந்த ஃப்ரெண்டா இவ மாற போறான். ரைட், இவ இந்த ஃப்ரெண்டா மாறி பாப்போம், தன்னை மாதிரி தன்னுடைய ஒரு நண்பிக்கு அல்ல நண்பனுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை நடக்கல நாங்கள் எப்படி சரியான விதத்துல செயற்படலாம் என்றதை அவ முயற்சித்து பார்க்க போறான். ஒரு கைதட்டுவோம் அவருக்கு. ரைட், இப்ப அடுத்ததா யாரு வர போறீங்க? ரெடி ஆகுங்க. சரியா? வெக்கப்பட தேவையில்லை. பொம்பளை பிள்ளைகள் வெக்கப்பட்டீங்கன்னா பிரயோசனம். சரியா? ரைட்,
ஓம், அனைவருக்கும் வணக்கம். எங்கட கம்பெனிக்கான ஒரு புது நிர்வாகத்தை நாங்கள் இந்த நேரத்துல தெரிவு செய்ய இருக்கிறோம். போன முறை எங்கட கம்பெனிக்கு தலைவரா நான் இருந்தேன், உபதலைவரா நம்மளோட ஜோ இருந்தார், செயலாளரா நம்மளோட மாலதி இருந்தாங்க. இந்த முறை எங்க கம்பெனிக்கான ஒரு புது நிர்வாகத்தை நாங்கள் தெரிவு செய்யணும். அதுல முதலாவது தலைவர், உபதலைவர், செயலாளர் இந்த ஓடப்படி நாங்கள் தெரிவு செய்ய போறோம். அதுல முதலாவது தலைவரை நாங்கள் தெரிவு செய்ய போறோம். தலைவராக இதுல யாருக்காவது வாரதுக்கு விருப்பமா?
சார் இந்த முறை தலைவரா நான் நிற்கிறேன்.
ஆ ரைட், ஓகே. இவர் ஓம் சொல்லுங்க மாலதி.
சார் சார் நான் இந்த முறை பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிற்கலாம்னு இருக்கிறேன் சார்.
ஓம், என்னண்டா மாலதி, நாங்கள் எங்கட சிஓவோட காய்ச்சி நாங்கள் உங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்தை நான் சொல்லணும், மறந்துட்டேன். சிஓவோட காய்ச்சினான். அப்ப சிஓ சொன்னவர் போன வைஸ் பிரசிடண்டா இவர் தான் இந்த முறை தலைவரா இருக்கக்கூடிய எல்லா தகுதியும் இருக்குன்னு சொல்லித்தான் சிஓ சொன்னவர்.
ஆனா சார், நான் ரெண்டு வருஷம் செக்ரட்டரியா இருந்துட்டேன் சார். இந்த வருஷம் பிரசிடெண்டா இருந்தா இந்த கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும் சார்.
ரெண்டு வருஷமா செக்ரட்டரியா இருந்தீங்களா? இந்த வருஷமும் செக்ரட்டரியா இருங்க.
அதான் நானும் சொல்றேன், இப்ப ரெண்டு வருஷம் எங்கட மாலதி செக்ரட்டரியா இருந்ததாலதான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்துக்கிறோம். சரியா மாலதி? இந்த இது மாலை தான் எங்கட வளர்ப்புக்கே, எங்கட வளர்ச்சிக்கே மாலை தான் காரணம்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. ஆகவே நீங்க செக்ரட்டரியாவே இருங்க மாலதி.
சார், எனக்கு ஒரு சான்ஸ் தந்தா கட்டாயம் என்னால செய்ய முடியும் சார்.
ஆஹ் கஷ்டம் மாலதி, உங்களால செய்ய இயலாது. ஏன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய குடும்ப பொறுப்புகள் அது இதுன்னு சொல்லி அந்த குடும்ப பொறுப்போட இதெல்லாம் பாக்குறது கஷ்டம். என்ன மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க?
சார், நாங்கள் குடும்ப பொறுப்பையே ஒரு விதமாக நல்லா முடிச்சிட்டு தான் நாங்கள் கம்பெனின்றதுக்குள்ளேயே வந்திருக்கிறோம். நாங்கள் கஷ்டப்பட்டு படிமுறை படிமுறையாக தாண்டி வந்ததை நீங்கள் திருப்பி எங்களை பழைய நிலைக்கே கொண்டு போய் விடுறதுன்றது பாசிபிள் இல்லை. ஒருவேளை சிஇஓவுக்கு தெரியாமல் இருக்கலாம் அவனோட ஏபிலிட்டிஸ் என்னவா இருக்குமென்றது. அவற்ற விஷயம் அவற்ற நல்ல விஷயங்களை அவர் அப்சர்வ் பண்ணியிருக்கலாம். அவனோட விஷயங்களை சப் சில சந்தர்ப்பத்தில் காண தவறி இருக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு பதவிக்கு ஒரு ஆள் எடுக்கிறோம்னா முதல்ல சிஇஓ வந்து இந்த மீட்டிங்கில் நிற்க வேண்டியது அவசியம். அவர் வந்து இப்போ நீங்கள் யார் அதில் பெஸ்ட்டோ அதை செலக்ட் பண்ணுறது தான் சரி என்று சொல்லலாம். மற்றது பெண்களால் இயலாத காரியம் வந்து எதுவும் இல்லை. நாங்கள் இப்போ எல்லா முன்னணியிலேக்கும் வந்த நிலைக்கு இருக்கேக்க நீங்கள் அவரால் மட்டும்தான் முடியும் என்று சொல்கிறது சரியில்லைன்றது இந்த கருத்து.
இப்ப என்ன விஷயம்னா இவர் சொல்றது சரி, ஆனா சிஓ சிஓக்கு நீங்கள் கொடுக்குற இம்பார்ட்டன்ட் விட நாங்கள் கொடுக்கணும். ஏன்னு சொன்னா எங்களோட பதவி எங்களுக்கு முக்கியம், தெரியும் தானே உங்களுக்கு? அப்ப சிஓட நாங்கள்
மற்ற சார் சிஓ வந்து எங்களோட கம்பெனி விஷயமா தான் ஃபாரின் போயிருக்கு.
ஓ ஃபாரின் போய்க்கிறாரு.
மற்றபடி நாங்கள் நிப்பாடு சிஓ இருந்தால் மீட்டிங் வைக்கிறது.
ஓ அடுத்த சிஓட விருப்பத்துக்கு நாம செயற்படணும், உங்களுக்கு தெரியும் தானே? இப்ப சிஓட விருப்பத்துக்கு நாங்க செயற்படாட்டி எங்களோட கம்பெனி போயிடும்.
சார், ஆனா
தற்பொழுது உங்களுக்கான நிகழ்வுகள், பரிசில் வழங்கும் நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே உள் நுழைந்ததும் இருக்கின்ற.